என்ன நினைச்சிருக்கீங்க? போலீஸ் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு இங்க நின்று நினைக்கிறீங்களா? இல்ல இந்த போலீஸ் மீறி எதுவும் நடக்காதுன்னு நினைச்சிருக்கீங்களா? நீங்க நீங்க பாட்டுக்கு போறேன்னு தலையாட்டிட்டு போறீங்க. அப்ப எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? எப்படி தெரியுது? உங்க பேரு சொல்லுங்க.
செல்வ பாலமுருகன்.
ஆ, செல்வ பாலமுருகன். ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, நீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அரசு பணியாளராக நியமிக்கப்பட்ட ஒரு அரசு பணியாள். உங்களுக்கான ஊதியத்தை அரசு எங்களுடைய வரி பணத்திலிருந்து வழங்குகிறது. சட்டப்படியான ஆட்சி நடக்குது. உங்களுடைய வேலை ஒவ்வொன்றும் சட்டப்படியா இருக்கும். உங்க வேலை மட்டும் இல்ல, இவங்க வேலை உட்பட. சட்டப்படி பண்ணலைன்னா என்ன ஆகுங்கிறது இவங்களுக்கு தெரியும். இப்பதான் உன்னை நாங்க பயிற்சி கொடுத்துருக்கோம், புரியுதா? நீங்களும் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க ஒன்னும் கடவுள் இல்ல, அல்லது நீங்க ஒன்னும் அரசர் இல்ல, நாங்க ஒன்னும் உங்ககிட்ட பிச்சை கேட்டு வந்த ஆளுங்க இல்ல, புரியுதா? நீங்க இந்த டாக்குமெண்ட் ரைட்டர் கிட்ட பேசுற மாதிரி எல்லாம் பேசுனீங்கன்னா வேற விதமாய் போயிடும். அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் வந்து மூணு நாள் பண்ண வேலை இப்ப மொத்தமா வியாபாரம் படுத்து போச்சு. இது இனி இதுல இருந்து மீண்டு எந்திரி எந்திரிச்சு நீ ஒருத்த வந்து பூமி வாங்க வருவானா இல்லையான்னு தெரியாது. சும்மா அப்படி சொல்லிட்டு நான் பண்ணல பண்ணிட்டு அப்படி போறதுக்கு வந்து நாங்கெல்லாம் ஒண்ணு காதுல பூ வச்சுட்டு இருக்கல, கடுப்புல இருக்கிறோம். இவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணி போட்டு ஒண்ணுமே இல்லாத வந்தோன்னே இப்படி காட்டிட்டு அவர் போறேங்கிறாரு, நாங்க சாதாரண எடுத்துட்டு போக முடியுமா? முன்னூத்தி இருபத்தி நாலு பிஎன்எஸ் முன்னூத்தி இருபத்தி நாலு, பழைய ஐபிசி நானூத்தி இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, நானூத்தி நாற்பது. இந்த செக்ஷன்ல அவர் மேல நாங்க இப்ப கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். நீங்க எஃப்ஐஆர் போடணும். இந்த கூட்டம் அப்படியே அங்க ஸ்டேஷனுக்கு வரும். சட்டப்படி இருக்குது. சொத்தளிப்பு இவர் பண்ண வேலை சொத்தளிப்பு சட்டப்பிரிவில் இருக்குது. இப்ப என்ன சொல்றீங்க பாலமுருகன்? சொல்லுங்க பாலமுருகன். நீங்க
பத்திரம் பதிஞ்சுக்கலாம்.
அது நீங்க சொல்ல வேண்டியதில்லை. உங்க தாய் உங்க ஒரு நிமிஷம் இருங்க இருங்க. உங்க தயவுல ஒண்ணு நாங்க பத்திரம் பதிய வேணுங்கிறது இல்ல. பாலமுருகனுடைய தயவெல்லாம் எங்களுக்கு ஒண்ணும் தேவையில்லை. சட்டம் நீங்க பண்ணித்தான் ஆகணும், புரியுதா? பண்ணிக்கலாம்னு சொல்றதுக்கு உங்ககிட்ட கேட்கறதுக்கு வரல. நீங்க அப்படி நினைச்சிட்டு இருக்கீங்களோ? மூணு நாள் நீங்க வந்து பத்திரப்பதிவை ஏன் நிறுத்தி வச்சீங்கன்னு கேட்கறது தான் இங்க வந்திருக்கோம். உங்க மூணு நாள் பத்திரப்பதிவினுடைய விளைவு வருஷ கணக்குல எதிரொலிக்கும். அவங்களுடைய பொருளாதாரத்துல மண்டையடி அடிச்சிட்டீங்க. நீங்க நீங்க எதுக்காக பண்ணீங்கன்னு நாங்க தெரிஞ்சுக்கணும். உங்க பின்னணியில யாரு யார் உங்களை சொல்ல சொன்னது? இந்த வேலைக்கு பின்னணியில இருந்தது யாரு? மேலிடம் சொன்னீங்க, அந்த மேலிடம் யாரு?
தயார் பண்ணணும். அரசியல் கலக்காமல் நீங்கள் எந்த கட்சிக்கு வேணாலும் போகலாம், வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு.
கட்சி எந்த கட்சியில வேணா இருங்க, ம்,
அப்போ இதனுடைய அடுத்த கட்டமாக வந்து பொது பிரச்சனைகளையும் நாங்கள் கவனம் செலுத்தணும்.
புரியுதுங்க.
மாசுக்கு எதிர்த்து சுற்றுப்புறச் சூழலுக்கு ஆதரவாக பவானி ஆற்று நீர் ஆரம்பித்து ஒக்கலிகா கவுடா அவங்க கன்னடம் பேசக்கூடியவங்க இருந்தாங்க, செட்டியார்கள் இருந்தாங்க, முதலியார்கள் இருந்தாங்க, கிறித்தவர்கள் இருந்தாங்க, இஸ்லாமியர்கள் இருந்தாங்க.
ம் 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 ம். ஓ ஓ சரி சரிங்க.
எல்லாருமே எல்லா இளைஞர்களுமே அதில் வந்து சேர்ந்தாங்க.
ஓ, பல்வேறு மதத்தை சார்ந்தவங்களும் இதுக்குள்ள இருந்திருக்காங்க.
ஆமாம், மதம் மொழி சாதி கடந்து இளைஞர்களை ஒருங்கிணைக்கிறதுக்கான பணிகள்.
நீங்க சொல்றதை பார்த்தா தாழ்த்தப்பட்ட அரசாங்கம் என்னை தாழ்த்தப்பட்டதுன்னு சொல்ற.
ஆமாம் ஆமாம், அவங்க அருந்த அருந்த அருந்ததிய சமூக இளைஞர்களும் இருந்தாங்க இருந்தாங்க இருந்தாங்க
ஓ, இந்த அமைப்புல பயணிச்சிருக்காங்க. ஓஹோஹோ, இது ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கா இல்லாம இந்த நிலப்பகுதியில் எங்களுக்குள் வரும் பிரச்சனையை நாங்களே சரி செஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற நோக்கத்தோட செயல்பட்டு இருக்கிறீங்க.
அதுதான். ஆமாம், அதுக்காகத்தான் சீமான் வந்து கவுந்தப்பாடியில் இருந்த ஒருத்தர் வழியாக என்கிட்ட கேட்டார், இந்த மாதிரி சின்னத்தை பயன்படுத்திக்கணும், தா தாராளமாக பயன்படுத்திங்க, இது ஒரு பெரிய செய்தி இல்லை, எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் வச்சுருக்கிறோம், இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், எங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னு நாங்கள் சொல்லிட்டோம்.
ம். ஓஹோஹோ.
அதை தான் இப்போ நாம் தமிழரும் பயன்படுத்திட்டு இருக்காங்க அந்த புள்ளி சின்னம்.
ஓ, அதே புள்ளி சின்னம்.
ஆமாம். ஆனால் அவங்க எங்ககிட்ட கேட்டாங்க, கேட்டுட்டு ஒப்புதல் வாங்கிட்டு செஞ்சாங்க.
புரியுது புரியுது.
தம்பி தனியரசு வந்து கேட்கல, ஒப்புதலும் வாங்கல. இந்த எந்த சாதியும் தங்களை உயர்வென்று சொல்லிக்கொள்ள முடியாது.
ஆனால் இந்த கொடிய வடிவம் ம் ம் கண்டிப்பாங்க.
எண்ணிக்கையில் இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒரு குறிப்பிட்ட சாதி எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கலாமே தவிர மற்றபடி எந்த சாதியும் தங்களை உயர்ந்தது என்று சொல்லிக்கொள்ள முடியாது, சொல்லிக்கொள்ளக்கூடாது.
ம்
சட்டப்படியும் சரி, நியாயப்படியும் சரி, நீதிப்படியும் அது அது தவறானது.
ம் ம் ம்
குடிப்பழக்கம் இருக்கக்கூடாது, புகைக்கக்கூடாது, பாலியல் தவறுகள் இருக்கக்கூடாது, வரவு செலவில் நேர்மை இருக்கணும், சட்டவிரோதமான தொழில் தொழில்களை செய்யக்கூடாது, சமூக விரோதமான செயல்களில் ஈடுபடக்கூடாது.
ஆ புரியுதுங்க. ம் உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். kongu ilaignar peravai தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த பதாகையை நாங்கள் எப்போதாவது இந்த பண்ணாரி கோவிலுக்கு செல்லும் போது அந்த சத்தியமங்கலம் பவானி இல்லை அந்தியூர் போகிற அந்த பிரிவு சாலையில் அந்த பதாகையை பார்ப்பதுண்டு. அதை பார்க்கும்போது ஒரு வித்தியாசமாக இருக்கும். என்னடா இது புலிகளுக்கான ஒரு சின்னத்தை அவர்களுடைய ஒரு கொடியில் பயன்படுத்துகிறாங்களே, யார் இவங்க அப்படின்னு கேட்க தோன்றும். சில நேரங்களில் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வந்தார் ஒருத்தர், ஒருவர் பெயர் குறிப்பிட நான் விரும்பலைங்க, அவர் தான் அவருடைய இயக்கமாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடும் எங்களுக்குள்ளே இருக்கும். பின்னாளில் விசாரித்து பார்த்தா இல்லை, இது ஒரு தனி இயக்கம், இதற்கான தலைவர்களுடைய புகைப்படத்தை நீங்கள் பார்ப்பதை விட இந்த கொள்கையை தான் நீங்கள் வந்து பார்க்க முடியும். இந்த கொள்கை ரொம்ப வித்தியாசமானதாக இருக்கும். பல சமூகங்கள், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல சமூகங்களும் இந்த இயக்கத்துக்குள்ள பயணிப்பாங்க அப்படிங்கிற ஒரு செவிவழி செய்தியை நாங்கள் கேட்டோம். பின்னாளில் தான் தெரிந்தது, ஐயா நீங்கள் தான் அதற்கான தலைவர், அதை தோற்றுவித்தவர் அப்படின்ட்டு. இந்த kongu ilaignar peravai தமிழ்நாடு எனும் அமைப்பு எதற்காக, எப்போது, ஏன் உருவாக்கப்பட்டதுங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அரசியல் கட்சிகளிலிருந்து ஒதுங்கி எந்த கட்சியின் மீதும் விருப்பம் இல்லாமல் நான் விவசாயத்தில் ஈடுபட்டிருந்த காலகட்டத்தில் தொண்ணூறுகளுடைய தொடக்கத்தில்
ம்
சத்தியமங்கலத்தில்
ம்
நகருக்குள் வரக்கூடிய, வெளியிலிருந்து வரக்கூடிய வேளாண் குடிகளை அங்கே இருக்கிற மக்கள் தாக்குவது என்பது இயல்பாக ஒன்று இருந்தது.
ஓ
ஏன்னா இங்கே வந்து ஊருக்குள்ள ஒவ்வொரு சாதியும் செறிவாக ஒரு குறிப்பிட்ட வீதிகளில் அவங்க ஒன்று திரளுவாங்க.
ம் ம் ம்
வெளியிலிருந்து வரக்கூடிய வேளாண் குடிகள் வந்து தாக்குதலுக்கு உள்ளானாங்க.
ஓ
இவங்களுடைய கோபம் அல்லது இவங்களுடைய குடிப்பழக்கம் ஏதாவது ஒன்று காரணமாக சாதாரணமாக வந்து சந்தக்கடை முக்குன்னு சொல்லுவாங்க வடக்கு பகுதி, அங்கே நிர்மலா தேட்டருக்கு ஒட்டி பெரியகுளம் பகுதி போகிற வழியில், கோட்டுவீராம்பாளையம் மேற்கு பகுதியிலிருந்து வர்ற இடங்கள்லாம் வந்து இந்த மாதிரி வேளாண் இளைஞர்கள் மீது தாக்குதல் தொடர்ந்து நடந்தது.
ம்
அந்த காலகட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய வேளாண் இளைஞர்களை ஒன்று திரட்டி ஒரு அமைப்பாக, பாதுகாப்பான ஒரு அமைப்பை உருவாக்கணும் அவர்களுடைய பாதுகாப்புக்காக அப்படிங்கிற நோக்கத்தில் தொண்ணூறுகளுடைய தொடக்கத்தில் kongu ilaignar peravai.
ம் ம். இந்த வேளாண்குடி மக்களை பாதுகாப்பதற்காக ஒரு இயக்கமா உருவெடுக்குது.
ஆமாம், அந்த இடத்துல என்னென்னா அவங்க ஒற்றுமை இல்லாத இருக்கிறதுனால தனித்தனியாக வரும்போது இவங்க வந்து காரணமே இல்லாத அவங்க மேலே தாக்குதல் நடத்துகிறாங்க.
ம். ம். ஓ, நகருக்குள் வேளாண்குடி மக்கள் வந்து குடிபெயர் குடி வாழ்ந்ததாக இல்லை.
இல்லை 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 அங் இங்கே வேளாண்குடி மக்கள் இல்லை, அவங்க ஒரு வீதியில்
ம். வேளாண்குடி மக்கள் நீங்க குறிப்பிடுவது கொங்கு.
கொங்கு வேளாள கவுண்டர்கள் மட்டுமல்ல, இங்கே பெரும்பான்மையான சமூகங்கள் இரண்டு.
ம். ம்.
ஒன்று கன்னடம் பேசக்கூடிய கவுடா, அவங்க வந்து கெங்கடிகா ஒக்கிலிகான்னு சொல்லுவாங்க, அவர்களும் வேளாண் குடிமக்கள் தான்.
ம். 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 குடிமக்கள் தான். ம்.
அதல்லாத கொங்கு வேளாள கவுண்டர்கள் அவர்களும் வேளாண் குடிகள் தான்.
ம். ம். ம்.
மற்ற குடிகள் தான் வந்து இதுக்குள்ளே இருந்தாங்க.
ம்.
அப்போ அவங்க
இதுல வேட்டுவ கவுண்டர்னு சொல்லக்கூடிய இந்த கொங்கு பகுதியில் வாழும் இனமும் இணக்கமாக தான் இருந்திருக்கிறாங்க
ஆமாம், வேட்டுவர்களும் அவங்களும் வேளாண் குடிகளாக தான் இருக்கிறாங்க இங்கே சத்தியமங்கலத்தை பொறுத்த சத்தியமங்கலத்தை பொறுத்த அளவுக்கு.
இந்த சத்தியமங்கலத்தை பொறுத்த வரைக்கும். ம். ம்.
ஆக நம்ம வந்து சாதி கருதாமல் அந்த இளைஞர்களை, வேளாண் இளைஞர்களை ஒன்று சேர்த்து அவர்களை ஒரு அமைப்பாக திரட்டி ஒற்றுமையாக இருக் இருக்கிறதுக்கு வலியுறுத்தணும்.
ம். ம். ம்.
அடுத்தடுத்த கட்டமாக அவங்க அது வலு ஒற்றுமை வலுப்படும் போது அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதற்கான சில கட்டுப்பாடுகள், ஒழுக்கங்களை நாங்கள் போச்சோம்.
ம். ம்.
குடிப்பழக்கம் இருக்கக்கூடாது, புகைக்கக்கூடாது, பாலியல் தவறுகள் இருக்கக்கூடாது, வரவு செலவில் நேர்மை இருக்கணும், சட்டவிரோதமான தொழில் தொழில்களை செய்யக்கூடாது, சமூக விரோதமான செயல்களில் ஈடுபடக்கூடாது.
ம். ஆ, புரியுதுங்க. ம்.
இப்படியெல்லாம் இளைஞர்களுக்கு நாங்கள் பயிற்சி, அதுதான் கொள்கையாகவே வகுத்தோம்.
அதுதான் கொள்கையாவே நீங்க வகுத்திருக்கீங்க. ம்.
அதை வகுத்துட்டு அடுத்த கட்டத்தில் வந்து இங்கே அந்த வேளாண் குடிகளுக்குள் ஏற்படக்கூடிய பிணக்குகளை களைஞ்சோம்.
ம்.
இது தொடர்பாக நில நிலம் தொடர்பாகவும் வேறு குடும்ப சச்சரவுகளையும் அவங்க வந்து நீதிமன்றத்தில் நின்றுருந்தவங்க எல்லாத்தையும் அந்த உள்ளூர் கோயில்களில் வச்சு பேசி அனாவசியமாக அவங்க நேரத்தை அதில் செலவழிக்கிறதுல பொருள் செலவெல்லாம் தடுத்து அவங்களுக்குள்ள ஒரு இணக்கமும் சுமூகமான சூழ்நிலையும்
ம். மன உளைச்சலையும் பொருளாதார செலவையும் தவிர்த்து ஒரு பிரச்சனையை இளைஞர்களாய் ஒன்று திரண்டு அணி திரண்டு அதை சரி செய்து கொடுத்துருக்கீங்க.
சரி செய்து கொடுத்தோம்.
புரியுது, புரியுதுங்க,
அந் அந்த வகையில் வந்து நாங்கள் சத்திய மையமாக வச்சு துவங்கப்பட்டு வேகமாக வளர்ந்தோம். இதில் வந்து சாதி மதத்தை நாங்கள் பொருட்படுத்தலை.
புரியுதுங்க. இப்போ வேறு சாதி ச வேறு சாதி அமைப்புல சேர்ந்தவங்களும் வந்துட்டு இந்த அமைப்புல இருந்தாங்களாங்க ஐயா?
இருந்தாங்க.
ம்.
இது எல் அநேகமாக நீங்கள் சொன்ன அந்த ஒக்கலிகா கவுடா அவங்க கன்னடம் பேசக்கூடியவங்க இருந்தாங்க, செட்டியார்கள் இருந்தாங்க, முதலியார்கள் இருந்தாங்க, கிறித்தவர்கள் இருந்தாங்க, இஸ்லாமியர்கள் இருந்தாங்க.
ம். ஓ ஓ சரி சரிங்க.
எல்லாருமே எல்லா இளைஞர்களுமே அதில் வந்து சேர்ந்தாங்க.
ஓ, பல்வேறு மதத்தை சார்ந்தவங்களும் இதுக்குள்ள இருந்திருக்காங்க.
ஆமாம், மதம் மொழி சாதி கடந்து இளைஞர்களை ஒருங்கிணைக்கிறதுக்கான பணிகள்.
நீங்க சொல்றதை பார்த்தா தாழ்த்தப்பட்ட அரசாங்கம் என்னை தாழ்த்தப்பட்டதுன்னு சொல்ற.
ஆமாம் ஆமாம், அவங்க அருந்து அருந்து அருந்ததிய சமூக இளைஞர்களும் இருந்தாங்க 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 இருந்தாங்க.
ஓ, இந்த அமைப்புல பயணிச்சிருக்காங்க. ஓஹோஹோ, இது ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கா இல்லாம இந்த நிலப்பகுதியில் எங்களுக்குள் வரும் பிரச்சனையை நாங்களே சரி செஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற நோக்கத்தோட செயல்பட்டு இருக்கிறீங்க.
அதுதான். ஆமாம், அதுக்காகத்தான்.
ஓ, புரியுது புரியுதுங்க.
அதுக்கு அதுக்கப்புறம் நம்ம அந்த கொள்கைகளை பேரவையினுடைய கொள்கைகளை வகுத்து கொண்டு இப்படித்தான் இருக்கணும், அரசியல் கலக்காமல் நீங்கள் எந்த கட்சிக்கு வேணாலும் போகலாம், வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு.
ஓ, கட்சி எந்த கட்சியில வேணா இருங்க, ம்,
அப்போ இதனுடைய அடுத்த கட்டமாக வந்து பொது பிரச்சனைகளையும் நாங்கள் கவனம் செலுத்தணும்.
புரியுதுங்க.
மாசுக்கு எதிர்த்து சுற்றுப்புறச் சூழலுக்கு ஆதரவாக பவானி ஆற்று நீர் ஆரம்பித்து வடவள்ளியில் ஏவிடி ஆலைக்கு எதிராக,
ம் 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 ஓஹோஹோ.
சித்தோட்டில் ஒரு விநாயகா ப்ராசஸிங் ஆலை அதுக்கு எதிராக, இப்படி பல்வேறு இடங்களில் நாங்கள் வந்து மாசு
சுற்றுச்சூழலுக்கு யாரெல்லாம் எதிராக இருக்காங்களோ அவங்களை எதிர்த்தும் இந்த இயக்கம் போராடி இருக்கு.
எதிர்த்து போராடணும் போராடணும்.
புரியுது.
அதனுடைய அடுத்த அடுத்த கட்டமாக பண்ணாரியம்மன் சர்க்கரை ஆலையில் ஒரு விவசாயிகளுக்கான ஒரு அமைப்பை துவங்கி இன்று வரை வந்து அதை நம்ம நடத்திட்டு இருக்கிறோம்.
ஓ,
விவசாயிகளுக்காக, விவசாயிகளுடைய கோரிக்கைகளுக்காக நிறைவேற்றுவதற்காக நம்ம நிறைவேற்றிட்டு இருக்கிற ஆலை தரப்புக்கு நிர்பந்தம் கொடுத்து, அப்புறம் அதனுடைய இன்னொரு ப பரிணாமமாக வந்து த மொழிக்கான தமிழுக்காக நாங்கள் இது பண்ணுறோம் அப்படிங்கிற அளவில் போய் தமிழை பயிற்று மொழியாக கொண்டு வரணும்னு சொல்லி நூறு பேர் சென்னையில் உண்ணாவிரதம் இருந்தாங்க.
கோரிக்கை நிறைவேற்றுவதற்காக. புரியுது புரியுதுங்க. ஆ,
அதில் நாமும் கலந்துட்டோம்.
ஓ, கலந்துக்கிட்டோம். இல்லை, kongu ilaignar peravai தான் இதை எடுத்தா முன்னெடுத்தீங்களாங்க ஐயா அந்த உண்ணாவிரதத்தை, இல்லை வேறு அமைப்பு எடுத்து அதில் kongu ilaignar பேரவையும் கலந்துக்குச்சு?
இல்லை, மா மாணவர் நூலகம் அருணாசலம் ஐயா தான் அந்த இதை எடுத்தாங்க.
ஓ, சரிங்க.
பல்வேறு அமைப்புகளும் இருந்தாங்க. அது இப்போ அப்போ வந்து இவர் நெடுமாறன் ஐயா
ஓ,
இவங்கெல்லாம் அதை முன் முன்கை எடுத்து செஞ்சாங்க. அப்போ எல்லா கட்சிகளும் அது இருந்தது. அந்த உண்ணாவிரத பட்டினி போர்லையும் நாங்கள் கலந்துட்டோம்.
ம்.
ஈழ ஆதரவு அப்படிங்கிறதுலையும் நாங்கள் உறுதியாக இருக்கோம்.
இந்த கொடியை வடிவமைக்கும் போது விடுதலை புலிகளினுடைய கொடியில் இருக்கக்கூடிய சின்னத்தை எப்படி கொண்டு வந்து இதில் பொருத்தணும்னு நீங்க வந்து முயற்சி செய்தீங்க?
கொடியை பொறுத்தளவுக்கு பச்சை சிவப்பு அப்படிங்கிறத நாங்கள் கொடியை நாங்கள் வடிவமைச்சிட்டோம்.
ம் ம் ம்
அதுக்கு ஒரு சின்னம் வேணும் அப்படின்னு சொல்லும்போது
பச்சை சிவப்பு நீங்க கோவி செழியன் அந்த தொடர்ச்சியில இருந்து அந்த எடுத்தீங்களாங்க ஐயா? இல்லை?
ஆமாம், வேறு கோவை செழியன் ஐயான்னு சொல்ல முடியாது. பச்சை என்பது விவசாயத்தை குறிக்கக்கூடியது.
ம் ம் ம்
விவசாயத்தில் ஒரு புரட்சி அப்படிங்கிற மாதிரி தான் அந்த சிவப்பை நாங்கள் குறிப்பிடுறோம்.
புரியுதுங்க.
நம்ம முதல்ல வந்து பச்சைக்கு நடுவில் சிவப்பு வர்ற மாதிரி தான் நாங்கள் திட்டமிட்டோம். அப்புறம் அதுக்கு வடிவமைக்கும் போது சில சிக்கல் வந்ததுனால பச்சை சிவப்பை அதை கொண்டு வந்தோம். அதுக்கு மேலே ஒரு சின்னம் வேணும் அப்படின்னு சொல்லும்போது பல்வேறு இதை சொல்லும்போது நாங்கள் முதல்ல புளிச்சின்னத்தை தேர்வு பண்ணோம்.
ஓ,
சோழர்களுடைய சின்னமாகி புளி, அதை தான் நாங்கள் எடுத்து வச்சோம்.
சின்னமாகிய புலி. ம்
அப்போ அந்த புளியை வைக்கும்போது அது அதை பற்றி நாங்கள் விவாதம் நடத்தி கொண்டு வரும்போது விடுதலை புலிகள் அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த புலியை பயன்படுத்தலாம்னு காரணம் புலிகளுடைய ஒழுக்கமும் கட்டுப்பாடும் எங்களை ஈர்த்திருந்தது.
ம் புரியுதுங்க.
அந்த அடிப்படையில் நாங்கள் அந்த இதில் வந்து துப்பாக்கிகள் எடுத்துகிட்டு அந்த புலிச்சின்னத்தை அப்படியே பயன்படுத்துகிறோம்.
ம் அதை பயன்படுத்திட்டீங்க. அந்த ஆயுதத்தை மட்டும் எடுத்துட்டு அந்த புலி சின்னத்தை.
புலி சின்னத்தை நாங்கள் அப்படியே பயன்படுத்துகிறோம்.
புரியுது புரியுதுங்க. இப்ப உங்க இந்த வீரப்பன் அவர்களோடு பயணித்த இந்த சந்தன கவுடா அவரும் வந்துட்டு இந்த அமைப்பில் kongu ilaignar peravai தமிழ்நாடு அமைப்பில் இருந்ததா ஒரு தகவல் சொல்றாங்க, அது உண்மைங்களாங்க ஐயா? அது
ஆமாம், ஆரம்ப காலத்தில் சில காலம் வந்து சந்திரன் வந்து எங்கள் சக்தி மையத்துக்கு வந்துட்டு இருந்தார்.
ஓஹோ.
ஒரு ஒரு அவர் அவர் வேளாண்குடியை சார்ந்தவர் தான்.
ம் ம் ம்
அவர் கன்னடம் பேசக்கூடிய ஒக்லிக கவுடா சாதியாக இருந்தாலும் கூட வேளாண்மை அடிப்படையாக கொண்டவர் அவர்.
சமூக புரியுதுங்க. இந்த சிக்கரசபாளையமெல்லாம் சத்திக்கு பக்கத்து.
சிக்கரசம்பாளையத்தில் வனத்தோரத்தில் வனத்தை ஒட்டி இருக்கக்கூடிய தோட்டம் அவருடையது.
ஓஹோ
ஒரு ஒரு சிறிய விவசாயி. அவரும் அமைப்புக்கு வந்துட்டு இருந்தவர் தான்.
ஓஹோ
அப்புறம் சந்தர்ப்ப சூழலில் அவர் காட்டுக்குள்ளே ஆடு மேய்க்க போனவர் அப்படியே வீரப்பனோட ஏற்பட்ட தொடர்பு காரணமாக அங்கேயே தங்கி அப்புறம் பின்னால் அவர்
அப்படியே அங்கே போயிட்டுற. சொல்லப்போனால் வீரப்பனோடு பயணித்த அவருக்கும் இந்த தமிழின் மீதும் இல்லை சமூகத்தின் மீதும் ஒரு அக்கறை ஏற்படுவதற்கு இந்த kongu ilaignar peravai ஒரு காரணமாக கூட அந்த காலத்தில் இருந்திருக்குதுங்க. அப்படிதான் நாங்கள் இப்போ புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு.
இருந்திருக்கலாம். நாம் வீ தோட்டத்தோடு இருந்த பல்வேறு இளைஞர்கள் வந்து அமைப்புங்கிற அடிப்படையில் kongu ilaignar peravaiக்கு தான் வந்தாங்க.
ஓ.
நிறைய இளைஞர்கள் வந்து அதுக்கு முன்னாடி எந்த அமைப்புக்கும் போகாத, அரசியல் கட்சியிலோ வேறு எந்த அமைப்புக்கும் சாதி அமைப்புக்கும் எதுக்கும் போகாத இருந்தவங்க கூட kongu ilaignar peravaiக்கு வந்து தங்களுடைய பங்களிப்பு செஞ்சாங்க.
ம். புரியுதுங்க.
மக்கள் மத்தியில் சமூக பணிகளில் அவங்க ஈடுபட்டாங்க. அந்த அடிப்படையில் தோட்டத்துக்குள்ளே இருந்த ஒரு இளைஞன் வெளியே வந்தான் அப்படிங்கிறது வந்து சந்திரனை பொறுத்தளவுக்கு அமைப்பு தான்.
புரியுதுங்க. இப்போ இந்த kongu ilaignar peravai Tamil Nadu இந்த அமைப்பு வந்து குறிப்பாக கொங்கு வேளாள கவுண்டர்களுக்கு ஒரு பிரதானமான ஒரு அமைப்பாக ஒரு காலகட்டத்தில் செயல்பட்டதா சொல்கிறாங்களே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது.
ம்
நாங்கள் வந்து இங்கே அமைப்பு கட்டி நாங்கள் செயல்பட்டுட்டு இருந்தாலும் கூட விவசாய சங்கம் அப்படிங்கும்போது நாங்கள் நாங்கள் அமைப்பு கட்டும்போது நாயுடு ஐயா இல்லை.
ம் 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 ம்
நான் தனிப்பட்ட முறையில் வந்து நாயுடு விவசாய சங்கத்தினுடைய நாராயணசாமி நாயுடு ஐயா அவனுடைய விவசாய சங்கத்தில் நான் என்னுடைய பள்ளி பருவத்திலேருந்து இயங்கியிருக்கிறேன்.
ம் ம் ம்
அதனுடைய தொடர்ச்சியாக அந்த சங்கத்தில் வந்து டாக்டர் சிவசாமி வந்து தலைவராக இருந்தார்.
ம் ம் ம்
அந்த அமைப்பு கூட நாங்கள் தொடர்ந்து
அவர் சிவசாமிங்கிற ஒரு இந்த
டாக்டர் சிவசாமி மத்தம்பாளையத்தை சார்ந்தவர், மேட்டுப்பாளையத்துக்கு பக்கத்தில் மத்தம்பாளையத்தை சார்ந்தவர்.
ஓ சரி சரிங்க.
நாராயணசாமி நாயுடு அவருடைய சங்கத்தில் அவர் போராட்டக்குழு தலைவராக இருந்தார். அவர் மருத்துவர், எம்பிபிஎஸ் டாக்டர். அவர்
ஓஹோ, மருத்துவராக இருந்தாலும் போராட்ட குணமும் அவருக்கு இருந்திருக்குதுங்க.
போராட்ட குணம் படைத்தவர். அவர் வந்து கைமாறு கருதாமல் இதுக்கு செயல்பட்டவர்.
ம் ம்
அவர் நாயுடு ஐயாவுடைய மறைவுக்கு பின்னாடி அவர் சிவசாமி, மருத்துவர் சிவசாமி தான் அதுக்கு பொறுப்பேற்று தலைமை.
என் எஸ் பழனிசாமி அவங்களாம் சொல்கிறாங்க.
இல்லை, அவங்கெல்லாம் பிரிஞ்சிட்டாங்க. நாயுடுனுடைய மறைவுக்கு பின்னாடி அவர் என்எஸ்பி சொல்லூர் செல்லமுத்து, இவர் டாக்டர் ஐயா, இன்னும் ஒரு ஆறு ஏழு பிரிவாக எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க.
ஓஹோ. ஆஹா ஆ ஓ
அதில் இவருடைய தலைமையில் இருந்த சங்கத்தில் நாங்கள் முழுமையாக kongu ilaignar peravaiங்கிற இந்த பெயரோட இந்த அடையாளங்களோடய நாங்கள் தொடர்ந்து
ஓ விவசாய சங்கத்திலையும் பயணிச்சிருக்காங்க.
பயணித்தோம். அப்போது அந்த சமயத்தில் வந்து அவர் செழியன் ஐயா அவனுடைய செயல்பாடுகள் ஒத்திருந்ததுனால நாங்கள் கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் பேரவையோடையும் நாங்கள் பயணித்தோம் பயணித்தோம்.
ம் பயணிச்சிருக்கோம். புரியுது புரியுது. இதில் பின்னாளில் வந்து நான் பேர் சொல்லி கேட்கலாமான்னு தெரியலிங்க ஐயா, இருந்தாலும் கேட்குறேன். சட்டமன்ற உறுப்பினராக இரண்டு முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட திரு தனியரசு அவர்களும் இந்த இயக்கத்தில் வந்து பயிற்சி பெற்றுட்டு போனார் ஆரம்ப காலத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் வரைக்கும் அவர் அதை பற்றி வெளியே சொன்னதாக தெரியல. இருந்தாலும் அதை பற்றிய உங்களோட கருத்துங்க எப்படிங்க ஐயா?
நீங்கள் குறிப்பிடுற தனியரசு எங்களுக்கு அறிமுகமாகும் போது அவருடைய பெயர் பெரியசாமி.
புரியுதுங்க.
அவர் திருப்பூர் பகுதியை சார்ந்தவர்.
ஓ, பெரியசாமி தான் அவருடைய இயற்பெயர்.
ஆமாம் ஆமாம், காங்கேயத்துக்கு பக்கத்தில் அவருடைய சொந்த ஊர்.
சரிங்க.
ஒரு துடிப்பான இளைஞராக வந்து நம்ம அமைப்பில் சேர்ந்தார். ஆரம்ப காலத்திலேயே சேர்ந்திருந்தார். சேர்ந்து திருப்பூர் மையத்தினுடைய பொறுப்பாளராக அவர் செயல்பட்டார்.
ஓ, இப்போ மையம் நீங்கள் குறிப்பிடுவது அந்த பகுதிக்கு
அந்தந்த பகுதி. இப்போ சத்தியில் ஒரு ஒரு மையம், நடுவம் அப்படிங்கிறது தான் மையம்ங்கிறது நடுவம் தான். சத்தியில் ஒன்று, புளியம்பட்டியில் ஒன்று, அன்னூரில் ஒன்று, சேவூரில் ஒன்று, அவனாசியில் ஒன்று, அந்தியூரில் ஒன்று, இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஒரு நடுவம், ஒரு மையம். அந்த பகுதியில் அவங்க கூடுவாங்க இந்த விதிகளுக்கு கீழே.
புரியுதுங்க.
அதில் திருப்பூர் ஊரினுடைய அந்த ஊரில் அந்த மையத்தினுடைய பொறுப்பாளராக தலைவராக அவர் இருந்தார்.
புரியுதுங்க.
அவர் சில காலம் இருந்தார், ஒரு ஒரு ஆறு ஏழு ஆண்டுகள் இருந்திருப்பார். ரெண்டாயிரத்தில் வந்து அவர் அமைப்புலேருந்து வெளியேறாரு. அதுக்கு ரெண்டு காரணங்கள் சொல்லலாம். நீண்ட கால காரணம் என்னென்னா, அவருக்கு வந்து அரசியலில் ஈடுபடணும்னு ஒரு எண்ணம்.
ஒரு எண்ணம் ஓ, இந்த kongu ilaignar peravai தமிழ்நாடு அரசியலுக்கு
அரசியலுக்கு போகவே இல்லை. நாங்கள் அரசியலுக்கு எங்களுக்கும் தொடர்பே கிடையாது. இந்த அமைப்பில் இருக்கிறவங்க எந்த கட்சியில் வேணாலும் இருக்கலாம், அவங்க அவங்க கட்சியில் செயல்பட்டுக்கலாம்.
ஆனால் அந்த கட்சியினுடைய கொள்கை கொண்டாந்து இங்கே திணிக்க கூடாது.
ஆமாம், அங்கே இது இங்கே வந்து பேரவைக்கு முழுசாக கட்டுப்பட்டு செயல்படணும்.
புரியுது புரியுதுங்க.
அதே போல் இதை கொண்டு போய் அவங்களுடைய கட்சிக்குள்ளேயே அவங்க திணிக்கக்கூடாது. கட்சி உங்களுடைய வேற, எப்படி உங்களுடைய தொழிலோ அது மாதிரி கட்சி நீங்கள் அதுக்கு போய்க்கலாம், அதை பற்றி இங்கே பேசக்கூடாது.
புரியுது புரியுதுங்க.
இதை பற்றி நீ அங்கேயும் பேச வேண்டாம் அப்படிங்கிற நிலைப்பாடு தான்.
ஓஹோ
அவர் வந்து கட்சியெல்லாம் எதுலையும் இல்லாத இருந்தாலும் கூட அவருக்கு வந்து அமைப்பை அரசியல் அமைப்பாக மாற்றணுங்கிற ஒரு ஆர்வம் மிக நீண்ட காலமாக இருந்தது. அதை பற்றி எங்கிட்ட விவாதிச்சுட்டு இருந்தார். ஆனால் அதுக்கு நாங்கள் ஒத்துக்கலை.
புரியுதுங்க.
அது விதிகள் இல்லை, அதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. அப்போ இந்த சூழலை வந்து அவர் ரெண்டாயிரத்தில் வந்து ஒரு தன்னிச்சையாக ஒரு அறிவிப்பு செஞ்சார். சோனியா காந்தி தமிழ்நாட்டுக்கு வந்தால் kongu ilaignar peravai கருப்பு கொடி காட்டும்னு இவர் தன்னிச்சையாக அறிவிச்சார்.
ஓஹோ.
அப்படி யாருக்கும் அறிவிக்கிறதுக்கு வந்து உரிமை கிடையாது, விதிகள் இடம் கிடையாது. எந்த முடிவு, எந்த செயல், எந்த போராட்டம் எதுவாக இருந்தாலும் அந்தந்த மையங்களும் திட்டக்குழுவும் உயர்மட்ட குழுவும் பேசி வாக்கெடுப்பு நடத்தி பெரும்பான்மையின் அடிப்படையில் தான் எந்த செயலும் செய்ய முடியும்.
ஓஹோ.
எந்த செயலையும். அப்படி இருக்கும்போது ஒரு அரசியல் கட்சியினுடைய ஒரு ஆளுமைக்கு, அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய ஒரு தலைவருக்கு இங்கே வரும்போது அவர் கருப்பு கொடி காட்டுறேன்னு சொன்னது வந்து எங்களுக்கு உடன்பாடானதில்லை. அப்போ அதன் மீது நாங்கள் எடுத்த நடவடிக்கையொட்டி அவர் அமைப்புட்டு வெளியேறிட்டார்.
ஓ, சரிங்க.
வெளியேறிட்டு மறுபடியும் இந்த kongu ilaignar பேரவைங்கிற பேரவையை பயன்படுத்தி அவர் நாமக்கல், தருமபுரி, அந்த பக்கம் போய் செயல்பட்டு இருந்தார்.
ஓஹோ.
நாங்கள் ஏதோ ஒரு பெரிய செய்தியை எடுத்துக்கல.
இல்லை, இன்னைக்கு வந்து ஒரு சின்ன அமைப்பு வைத்திருக்கவங்க கூட தன் பெயரை இன்னொருத்தர் பயன்படுத்தினா அதை விரும்புறதில்லை. ஆனால் நீங்கள் எப்படி அதை பெருந்தன்மையாக எடுத்துக்கிட்டீங்கன்னு நான் கேட்குறேங்க. ஏன்னா அவர் இப்போ பேரே பார்த்தீங்கன்னா kongu ilaignar peravai தமிழ்நாடு, அதை முதலில் நீங்கள் நிறுவியிருக்கீங்க, அதில் தான் அவர் செயல்பட்டிருக்கார். பின்னாளில் அவர் தமிழ்நாடு kongu ilaignar பேரவைன்னு மட்டும் பெயரை வச்சுக்கிட்டதா ஒரு அதை கேட்குறேன்.
அது வந்து நான் வந்து பெரியசாமின்னு அறியப்பட்டு இன்று தனியரசாக இருக்கிற அவருக்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னு கேட்டால் எல்லாமே அவருக்கு தெரியும்.
இந்த அமைப்பை அவர் தோற்றுவிக்கலை, இந்த அமைப்பில் அவர் இருந்தார், அதை நம்ம மறுக்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் இந்த நீங்கள் சொன்னீங்கல்ல புலிச்சின்னம், அதை வடிவமைக்கும் போது அதில் மிகுந்த அழுத்தம் கொடுத்தவர் பெரியசாமி தான்.
ஓஹோ.
அதில் ஒன்றும் மறுக்க முடியாது. அது விவாதத்துக்கு வந்தப்போ அந்த புலிச்சின்னத்தை விடுதலை புலிகள்கிட்ட இருந்து எடுக்கப்பட்ட அந்த புலிச்சின்னத்தை நாம் பயன்படுத்தணுங்கிறதுல ரொம்ப ஆர்வமாகவும் அந்த படத்தை கொண்டு வந்தது அவர் தான், பெரியசாமி தான் கொண்டு வந்தார். அதில் ஒன்றும் இல்லை. அப்புறம் வெளியே போகும்போது தெரியல, இது அவர் இந்த பக்கத்துக்கு வரல, அவர் வந்து அங்கே தான் செயல்பட்டு இருந்தார். என்ன சொல்லப்போனால் நாங்கள் வந்து கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டத்தை தாண்டி நாங்கள் போகலை.
புரியுது புரியுது.
அவர் வந்து சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி அந்த அங்கே தான் செயல்பட்டுட்டே இருந்தார்.
அதில் கவனம் அதிகம் செலுத்தினார்.
இப்போ அப்படி செய்யும்போது வந்து இதை ஒரு பெரிய பிரச்சனையை எடுத்துக்க வேண்டாம், சரி பண்ணிட்டு போகட்டும் அப்படிங்கிறது. ரெண்டாவது செயல்பாடு தான் முக்கியமாக தவிர பேரில் ஒன்றும் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல.
புரியுது புரியுது.
அதனால் இது ஒரு பெரிய செய்தியாக நாங்கள் எடுத்துக்கல. ரெண்டாவது அவர் அரசியலுக்கு போவாருங்கிறது எங்களுக்கு உறுதியாக தெரிஞ்சுது. அதனால் அதை பற்றி நாங்கள்
பெருசாக எடுத்துக்கல
பெருசாக எடுத்துக்கல. இன்னொன்று, இப்போ இந்த புலிச்சின்னத்தை பயன்படுத்துறதுக்கு நாம் தமிழர் இயக்கம் ஆரம்பித்தோன்னா வந்து நேரடியாக என்கிட்ட கேட்கல. சீமான் வந்து கவுந்தப்பாடியில் இருந்த ஒருத்தர் வழியாக என்கிட்ட கேட்டார், இந்த மாதிரி சின்னத்தை பயன்படுத்திக்கணும், தா தாராளமாக பயன்படுத்திக்கங்க, இது ஒரு பெரிய செய்தி இல்லை, எங்களுக்கு பிடிச்சிருக்கு நாங்கள் வச்சுருக்கிறோம், இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை நாங்கள் சொல்லிட்டோம். அதை தான் இப்போ நாம் தமிழரும் பயன்படுத்திட்டு இருக்காங்க.
ஓ, அதே புள்ளி சின்னம்.
ஆமாம். ஆனால் அவங்க எங்கிட்ட கேட்டாங்க.
புரியுது புரியுது.
கேட்டுட்டு ஒப்புதல் வாங்கிட்டு செஞ்சாங்க. தம்பி தனியரசு வந்து கேட்கல, ஒப்புதலும்
ஆனால் இந்த கொடியை வடிவமைக்கும் போது அவர் இருந்திருக்காரு.
அவர் இருந்தார், அதில் ஒன்றும் ஆமாம், அதுலெல்லாம் அவர் இங்கே செயல்படும் போது அவருடைய செயல்பாட்டை நான் குறை சொல்ல மாட்டேன்.
அழுத்தமும் புரியுது.
அவர் செஞ்ச ஒரே செயல் வந்து சோனியாவுக்கு கருப்பு கொடி காட்டுறேன்னு சொன்னது வந்து விதிகளை மீறி, பேரவையினுடைய விதிகளை மீறி செஞ்சதுனால நாங்கள் வந்து இது முரண்பாடானதுன்னு சொல்லி நாங்கள் அறிவிப்பு செஞ்சோம்.
விதிகளை மீறி
அதில் அவர் காயம்பட்டு வெளியேறிட்டார், அவ்வளோதான்.
ஓஹோ.
அதை தவிர வேற ஒன்றும்.
பின்னாளில் மறுபடியும் உங்களை இங்கே சந்திச்சாருங்களாங்க ஐயா?
எங்காவது நட்புன்னு சந்திக்கும் போது அந்த தம்பிக்குரிய ஒரு பாசத்தோட பேசுவார், நாமளும் பேசுவோம்.
புரியுதுங்க. இன்னும் வந்து இந்த kongu ilaignar peravai வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்குங்களா? இன்னும் இதனுடைய செயல்பாடு இன்றைய காலகட்டத்தில் எப்படி இருக்குங்க? இன்றைய இளைஞர்களிடம்
இன்னமும் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்குது. முப்பது ஆண்டுகளை கடந்து இன்னமும் செயல்பட்டு கொண்டிருக்குது. அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஓ.
எண்ணிக்கையில் வேறுபாடு இருக்கிறது.
ஓ.
என்னன்னா, இப்போ சமுதாயத்தில் வாழ்கிறதே ஒரு சிக்கலான சூழலாகி போச்சு. குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது வீட்லேயே இருக்க முடியாத சூழல். அப்போ எப்படி போய் ஒரு அமைப்பை கொண்டு வர்றது? அப்போ குடித்தவனெல்லாம் வெளியே போகிறான் ஒன்று. இன்னொன்று என்னென்னா, பறந்துபட்டு மக்கள்கிட்ட என்னென்னா, நீங்கள் அரசியல் கட்சிகள் அல்லது வேறு எந்த சங்கங்கள் இருந்தாலும் என்ன ஆதாயம் கிடைக்கும்னு தான் போகிறாங்க. ஏதாவது ஒரு பேரில் இயங்கி கடைசியாக அவங்க போய் நிற்கிற இடம்னா அவங்களுக்கு ஒரு பொருளாதார ஆதாயம்
பிரயோஜனம் இருக்கு நம்மள போனா அப்படிங்கிற ஒரு எண்ணம்
அப்படிங்கிற எண்ணம். இதில் அதுக்கு வாய்ப்பே இல்லை. முப்பது ஆண்டுகளாக இருந்தாலும் அவன் இருந்துட்டு தான் இருக்கான். வாரம் வாரம் பூரா வந்துட்டு இருக்காங்க, வாரம் தவறாத வராங்க.
வாரம் ஒரு முறை கூட்டம் கூடுவோம்.
வாரம் ஒரு முறை கூட்டம், ஒரு மணி நேரம் நடக்கணும். அதுக்கு சீருடை, அடையாள அட்டை எல்லாம் இருக்குது. அதை போட்டுட்டு முறையாக கூட்டம் நடக்கும்.
ஓஹோ.
அது அனுமதி பெற்று பேசணும். தங்களுடைய கருத்தை தாராளமாக தெரிவிக்கலாம். அந்த கருத்து குறித்து விவாதங்கள் நடக்கும். யார் சொன்னாலும் அந்த கருத்து பதிவு செய்யப்படும். அதை ஏற்றுக்கிறது ஏற்றுக்காதங்கிறது பெரும்பான்மை முடிவு செய்வாங்க.
ஆமாம், அந்த அடிப்படையில் இன்றைக்கும் தொடர்ந்து அமைப்பு நடந்துட்டு தான் இருக்குது, நடந்துட்டு இருக்குது.
அமைப்பு நடந்துக்கிட்டே தான் இன்றைய இளைஞர்களுக்கு உங்களோட கருத்தா நீங்க எதை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? எந்த அமைப்பில் பயணித்தாலும் அந்த இளைஞர்களுக்கு உங்களோட கருத்தா நீங்க கொடுக்கணும்னு நினைக்கிறது உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்க.
பொதுவாக இளைஞர்கள்னு நீங்கள் யாரை குறிப்பிடுறீங்க? கொங்கு வேளாள கவுண்டர் சமுதாய இளைஞர்களை சொல்கிறீங்களா, மொத்த தமிழக இளைஞரை சொல்கிறீங்களா, இல்லை மொத்த இளைஞர்களை சொல்கிறீங்க?
இல்லை, நம்ம அமைப்பே வந்து kongu ilaignar peravai அப்படின்னு இருக்கிறனால இந்த கொங்கு பகுதியில் வாழும் அனைத்து சமூக உறவுகளுக்கும் மக்களுக்கும், ஏன்னா மற்ற தமிழ் பகுதியை விட இந்த கொங்கு இல்லை மேற்கு இந்த நிலப்பகுதியில் ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்வியல் இருக்கிறதா நான் உணர்ந்து பார்க்குறேன்.
மக்களுக்கும் அதான் அதான் ஆமாம் ஆமாம். இல்லை அது
இங்கே இருக்கக்கூடிய எல்லா சமூகங்களுமே ஒரு வித்தியாசமான ஒரு தனித்துவமான வாழ்வியலோடு வாழ்றதா நான் பார்க்கிறேன்.
இல்லை இது என்ன செய் இல்லை என்ன செய்தின்னா,
அதனால உங்ககிட்ட அந்த கேள்வி கேட்குறேங்க. ம்
ஒரு சாதி அமைப்பு தனியாக செயல்படுறது குறித்து எனக்கு ஆட்சேபனையெல்லாம் எதுவும் இல்லை.
ம் ம்
அந்த சமூகத்தில் இருக்கின்ற குறைகளை களைந்து அந்த சமூகத்தில் கீழ்நிலையில் இருப்பவர்களை மேலுக்கு கொண்டு வருவதற்கு அரசிடமோ மற்றவர்களிடமிருந்து பெறக்கூடிய உரிமைகளை, நியாயங்களை, ஆதாயங்களை பெறுவதற்கு அவர்கள் ஒரு அமைப்பை எல்லாருமே நடத்தலாம், அதில் ஒன்றும் தவறு கிடையாது.
ம் ம்
ஆனால் தங்களுடைய சாதி தான் பெருசு அல்லது தங்க சாதி மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறது வந்து சாத்தியமே இல்லை. ஒன்று எங்கேயுமே சாத்தியம் இல்லை, இங்கே மட்டும் இல்லை, எங்கேயுமே சாத்தியம் இல்லை.
ம்
இங்கே கொங்கு மண்டலத்தில் கூட எப்போ பாத் எப்போ இருந்து நீங்கள் வந்து நீங்கள் வரலாற்று நினைவு திறந்த காலம் போது பார்த்தீங்கன்னா பதினெட்டு சாதின்னு சொல்லுவாங்க இயல்பாகவே.
ம் ஆமாம் ஆமாங்க. அந்த பதினெட்டு சாதிகளும்
அப்போ பதினெட்டு சாதியும் இணைந்து தான் இங்கே செயல்பட்டு வந்திருக்குது.
ம்
இந்த மண்ணில் அந்த பதினெட்டு சாதியும் இருந்திருக்குது.
ம்
அதில் சில சாதிகள் பின்னாடி வந்திருக்கலாம், சில சாதிகள் முன்னாடி வந்திருக்கலாம்.
இல்லைங்க ஐயா, அதிகாரப்பூர்வமாக நானே சமீபத்தில் வியந்து போயிட்டேங்க. எப்படின்னா இந்த பதினெட்டு சாதிகள் இல்லை இப்போ தாழ்ந்த சாதின்னு அரசாங்கம் குறிப்பிடுற சமூகங்களை கூட குறிப்பாக இந்த பகுதியின் பூர்வக்குடியாய் வேளாண்குடி மக்களாய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கொங்கு வேளாள கவுண்டர்களுடைய திருமணத்தில் தமிழையே தாய்மொழியாக கொண்டு வாழக்கூடிய இந்த கொங்கு வேளாள கவுண்டர்களுடைய திருமணத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பதினெட்டு சாதியும் தொட்டு பரிவட்டம் கட்டியிருக்கிறாங்க. அந்த முறையெல்லாம் இன்னைக்கு அழிஞ்சு போயிருச்சு, இல்லை குறைஞ்சு போ அழியில குறைஞ்சு போயிருச்சுன்னு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப வியப்பாக இருக்குதுங்க. அப்போ எப்படி தொட்டாலே தீட்டு பார்த்தாலே தீட்டுன்னுலாம் சொல்லக்கூடிய கட்டத்தில்
இல்லை, இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு சின்ன விளக்கம்.
ஆ சொல்லுங்க.
எந்த சாதியும் தனித்து வாழ முடியாது, எந்த சாதியும் தங்களை உயர்வென்று சொல்லிக்கொள்ள முடியாது.
ம் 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 கண்டிப்பாங்க.
எண்ணிக்கையில் இருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒரு குறிப்பிட்ட சாதி எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கலாமே தவிர மற்றபடி எந்த சாதியும் தங்களை உயர்ந்தது என்று சொல்லிக்கொள்ள முடியாது, சொல்லிக்கொள்ளக்கூடாது.
ம்
சட்டப்படியும் சரி, நியாயப்படியும் சரி, நீதிப்படியும் அது அது தவறானது.
ம்
இதில் என்னென்னா, இந்த பகுதியை பொறுத்தளவுக்கு எல்லா சாதிகளும் இணைந்து பணியாற்றணுங்கிறதால நாங்கள் ஆரம்பத்திலேருந்து உறுதியாக இருக்கிறோம்.
புரியுது புரியுதுங்க.
நான் கொங்கு வேளாள கவுண்டர் சாதியை சார்ந்தவன்.
ம்
எனக்கு இது குறித்து நிறைய கருத்துக்கள் உண்டு. அந்த சாதிக்கான சில வேலைகளை நான் செய்திருக்கிறேன், அதெல்லாம் நான் மறுக்கல.
ம் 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 புரியுதுங்க.
ஆனால் அமைப்பாக kongu ilaignar peravai அமைப்பாக இருந்தாலும் சரி, பல்வேறு தளங்களிலும் எல்லா சாதிகளையும் உள்ளடக்கித்தான் நம்ம பண்ணியிருக்கிறோம்.
ம்
சமீபத்தில் கூட தொழிற்பூங்கா தொடர்பாக அன்னூர் தொழிற்பூங்கா தொடர்பாக அங்கே மூன்று சாதிகள் சம அளவில் இருந்தது.
ஆமாங்க. ஓஹோ.
ஆ கொங்கு வேளாள கவுண்டர், தமிழை தாய்மொழியாக கொண்ட கொங்கு வேளாள கவுண்டர்கள், அவர்களோடு அவர்களுக்கு சமமாக கன்னடத்தை தாய்மொழியாக கொண்ட ஒக்கலிகா கவுடா அவர்களும், இவர்கள் நிலத்தை நிலத்தில் இவர்களுக்கு பாதி அவர்களுக்கு பாதி இருந்தது.
ஆ ஆ சரிங்க, புரியுதுங்க.
இவர்களுக்கு சமமாக நிலமற்ற கூலி தொழிலாளர்களாக தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட அருந்ததிய மக்களும் இருந்தார்கள்.
ம். ஓ, மூன்று மொழி மூன்று இனம்,
மூன்று மொழி மூன்று சாதிகளாக இருந்தார்கள்.
ஓ.
இந்த மூன்று சாதிகளும் அப்பழுக்கற்று எந்த கைமாறும் கருதாமல் சிறு பிணக்கு கூட இல்லாமல் அவர்கள் மூன்று பேரும் ஒருங்கிணைந்து போராடியதனால் அந்த போராட்டத்தில் அவர்கள் வெற்றி அடைந்தார்கள்.
ம் ம் ஓ, அவங்களுடைய வா வாழும் அந்த நிலப்பகுதியில் அவங்க அகதி அல்ல ஆக்காம தப்பிச்சிருக்காங்க. ஒரு போராட்ட குணத்தால்,
இது தங்களுடைய மண் அப்படிங்கிற அந்த இதில் அவங்க உறுதியாக இருந்தாங்க.
அதை உணர்ந்ததால தப்பிச்சிருக்காங்க.
ஆமாம், உணர்ந்தாங்க. அதில் முரண்பாடு இல்லாத இருந்தாங்க. அங்கே சாதி சண்டைகளுக்கு இடம் கொடுக்காமல் தங்களுடைய நிலையிலிருந்து அவங்க பாடுபட்டாங்க.
புரியுது புரியுதுங்க. ம்.
அதனால தான் அந்த வெற்றி அடைஞ்சது.
இப்போ சமீபத்தில் சில தலைவர்கள் வந்து வேறு மொழி பேசுகிறாங்க, அதனால திரும்ப அவங்க ஊருக்கே அவங்கெல்லாம் போகணுங்கிற மாதிரி ஒரு கருத்து, அப்படி சொல்லலை, இருந்தாலும் அந்த மாதிரியான ஒரு எண்ணோட்டங்களில் சில கருத்தை விதைப்பது கொஞ்சம் அது நியாயமாக இருக்குங்களா?
இல்லை, அது நான் ஒரு ஒரு பகுதியை நான் வந்து அதில் ஏற்றுக்கிறேன்.
ம்
இங்கு வாழலாம், இங்கு ஆளக்கூடாது என்ற கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஏன் அப்படின்னா இது இயல்பாகவே இருக்கக்கூடியது தான்.
ம் ம்
நீங்கள் இல்லை, கர்ந கர்நாடகத்தில் போய் வேறு மொழியை சார்ந்த ஒருத்தர் முதலமைச்சராக வர முடியாது.
நான் வாழ் நான் உருவாக்கின பகுதி. ம். ஓ.
ஆந்திராவில் வந்து வேறு, நீங்கள் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி, அவர் ரெட்டி சமுதாயம்ங்கிறத விட்டுருங்க, அவர் பேர்லேயே காட்டுறாரு. அவர் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்.
ம்.
ஆனால் அவர் கிறித்துவர்.
ஓ,
கிறித்துவர் ஆனாலும் கூட அவரும் அவருடைய தந்தையும் தொடர்ந்து முதல்வராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அங்கு மொழி தான், அவங்க மதத்தை பார்க்கல அந்த மக்கள்.
மதத்தை பார்க்கல, இனத்தை எல்லாம் கடந்து மொழி.
ஆமாம், ஆந்திரா ஒன்றுபட்ட ஆந்திராவில் வந்து கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை.
வாய்ப்பு இல்லைங்க.
ஆனாலும் கூட ராஜசேகர் ரெட்டியும் சரி ஜெகன்மோகன் ரெட்டியும் அந்த மக்களை ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து ஆதரவளித்து வருகிறார்கள் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல மொழி தான் அங்கே.
ம். புரியுது. ஓ.
அதே போல் கேரளாவிலும் கூட கொள்கைகள் கம்யூனிசம் அல்லது பொது எப்படி இருந்தாலும் அங்கேயும் வந்து சாதி ரீதியாக எம் எஸ் நம்பூதிரிப்பாட்டிலிருந்து கருணாகரனிலிருந்து இன்று இருக்கக்கூடிய
ம். ஒய்எஸ் நம்பூதிரி பாட்டு வந்து கம்யூனிஸ்ட் தலைவர் இல்லைங்க?
ஆமாம், அவர் கம்யூனிஸ்ட் தலைவர், அவர் முதலமைச்சர், முதல் முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கப்பட்ட கம்யூனிசத்தில் உலகத்திலேயே முதல் முதலாக ஓட்டின் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவர்னா அவர் இஎம்எஸ் நம்பூதிரிப்பாடு தான் கேரளாவில்.
ஆ. நம்பூதிரி பாடும்போது அது அவருடைய நம்பூதிரிங்கிற சாதியின் பெயரை குறிப்பிட்டு ஒரு கம்யூனிஸ்ட் தலைவருங்களா?
அது சாதி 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 சாதி.
வித்தியாசமா இருக்குங்களே.
ஆமாம், இல்லை இல்லை, அது இயல்பாக இருக்குதுங்க. நீங்கள் வந்து தோழர்கள்கிட்ட இந்த கேள்வி கேட்டிங்கன்னா அவங்க தர்ம சங்கடத்துக்கு ஆளாயிருவாங்க. ஏன்னு கேட்டால் இவர் மட்டுமல்ல, இஎம்எஸ் மட்டுமல்ல, ஹர் ஹர் ஹர்கிஷன் சிங் சுர்ஜித் அப்படின்ட்டு ஒரு தலைவர் இருந்தார்.
ஆ.
அவர் தான் வந்து மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருந்தார், அகில இந்திய பொதுச் செயலாளர் இருந்தார்.
ஓஹோ.
அவர் பின்னாடி சிங் இருந்தது மட்டுமில்லை, சாகும் வரை அவர் வந்து தலையில தலைப்பாகையோடு தான் இருந்தார்.
ஓ, கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாறிக்கிடுச்சு அப்படின்னு சொல்றாங்களா?
ஆமாம்மா, அந்த சீக்கிய இல்லை சீக்கி இல்லை இல்லை அப்படி இல்லை, அந்த அந்த சாதியோ மதமோ நீ பின்பற்றதை பற்றி ஆட்சேபனை இல்லைங்கிறதான் கம்யூனிஸ்டருடைய நிலைப்பாடாக அவங்க இங்கே இந்தியாவில் வச்சுருந்தாங்க.
ஓஹோ.
அந்த அது அதுதான் நீங்கள் இஎம்எஸ் மட்டும் இல்லை, சமீப காலத்தில் வந்த அவர் தோழர் ஹரிசன் சிங் சுர்ஜித் உட்பட அவர் அவருடைய மதத்தால் தான் இருந்தார்.
ம் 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 அப்ப மதமோ இனத்தையோ நீ நேசிப்பது பெரிய பிரச்சனை இல்லை, பிறரை தாழ்த்திராத, அவ்வளவுதான்.
அதெல்லாம் மாறுபடவே இல்லை. நீ பொது உடைமை பொது பொது உடைமை தத்துவத்தை ஏற்றுக்கொண்டவர்களே அவங்க உள்ள வச்சுருந்தாங்க, அவ்வளோதான்.
ம்
அதுக்கு மேலே அவங்க ஒன்றும் அதை பண்ணலை. அப்படித்தான் நம்ம நம்ம பார்க்குறோம்.
பார்த்துக்க வேண்டியிருக்கு. அதே சமயத்தில் பிறரை நீ தாழ்த்திராத, யாரையும் நீ கொச்சப்படுத்தாத, உன் வாழ்வியலோடு நீ இரு.
ஆமாம் சொல்கிறாங்க.
அதைத்தான் நம்ம புரிஞ்சு. ம்
இப்போ நாம் எடுத்த அந்த முதல் செய்தி என்னென்னா, பிற மொழி பேசுபவர்களை வெளியேற்றுறது அப்படிங்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை.
புரியுது புரியுது.
இங்கு ஆளு கூட ஆளக்கூடிய தகுதி வந்து தமிழர்களுக்கு வழங்கப்பட வேண்டும்.
ம்
பிற மாநிலத்தவர் பிற மொழியாளர்களுக்கு வழங்கக்கூடாது அப்படிங்கிறதுல நான் ஆதரிக்கிறேன்.
புரியுதுங்க.
ஆனால் இங்கே வா காலங்காலமாக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மக்களை நீ இந்த மொழி பேசுறதுனாலேயே இந்த மாநிலத்துக்கு சொந்தக்காரனால நீ வெளியேறணும்னு சொல்கிறதுலலாம் எனக்கு உடன்பாடு இல்லை.
அது சொல்ல முடியாது இல்லைங்க, அவங்களுடைய உழைப்பும் நம்மளோடு கலந்துருக்குல்ல.
அப்படி சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. இவ்வளோ நேரம் உங்களோடு கலந்து இந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டது ரொம்பவும் மகிழ்ச்சியா இருக்குங்க. இனி வரும் காலங்கள்லையும் தொடர்ந்து இந்த பகுதிக்காகவும் இல்லை இந்த தமிழ் மண்ணுக்கான செய்திகளை நாம் தொடர்ந்து விவாதித்து கொண்டே இருப்போம். ரொம்ப நன்றிங்க, பகிர்ந்துகிட்டதுக்கு நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.